ஆனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்தை தான் திருமஞ்சனம் அப்படின்னு சொல்றாங்க. நடராஜ பெருமானுக்கு விசேஷமான நாள் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று தான் நடைபெறுது. அப்படி பார்க்கிறப்போ ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி மதியம் ஒன்று நாற்பத்தி ஏழுக்கே உத்திர நட்சத்திரம் ஆரம்பித்து விடும். ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி நாலு இருபதுக்கு உத்திர நட்சத்திரம் முடிவடைவதா சொல்லப்படுது. அன்றைய தினம் சஷ்டியும் சேர்ந்து வருவதால சிவபெருமானோடு சேர்ந்து முருகப்பெருமானையும் நம்ம வழிபட்டா அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. உங்களோட வீட்டிலேயே நீங்க வழிபாடு செய்யலாம். வீட்டுல வழிபாடு செய்யறவங்களா இருக்கும் பட்சத்துல மாலை நான்கு இருபது மணிக்கு முன்பே வீட்டுல அபிஷேக ஆராதனைகளை செஞ்சிடணும். சுத்தமான தண்ணீர், பால், பன்னீர், சந்தனம் போன்ற அபிஷேகங்களை வீட்டில இருக்கக்கூடிய சிவபெருமானின் சிலைக்கு செய்து மலர்களால் அலங்காரம் செய்தும் வழிபடலாம். அப்படி வழிபாடு செய்யறப்போ பெண்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கு. இந்த மந்திரத்தை முழு மனதோடு ஒரு முறை நீங்க கட்டாயம் சொல்லணும். அப்படி பெண்கள் ஒரு முறை இந்த மந்திரத்தை சொன்னா தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி முடியாதவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல உச்சி பொழுதுல மாலை நேரத்தில் மூன்று வேளையும் சொல்லலாம். முடியாதவங்க ஒரே ஒரு முறையாவது மட்டும் வீட்டுல பூச்சேரியில விளக்கேற்றி வைத்துட்டு சிவபெருமான மனதார நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொன்னா போதும். கிருபா சமுத்திர ஸ்ரீமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாம பாகம் சதாசிவம் ருக்ணமனந்த ரூபம் சிதம்பர நேசம் திருத்தி பாவையாமி. இந்த மந்திரத்தை உட்கார்ந்து சொல்லும் பொழுது நாம் வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு. இந்த எளிமையான மந்திரத்தை நீங்க சொன்னா தீர்க்க சுமங்கலி யோகம்.